ஹாய் கைஸ், இன்னைக்கு பார்த்தா தலைவருக்கு பிறந்த நாள் 12/12. 12/12லாம் தெரியும் எல்லாருக்குமே, தமிழ்நாட்டுக்கே தெரியும் தலைவர் பிறந்த நாள் இருக்கு. படையப்பா படம் வந்திருக்கு, கலைத்தட்டில் வந்து கிரீன்ஸில் வருது.
தலைவருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
தலைவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஏற்கனவே படையப்பா படம் நான் ஏற்கனவே தேட்டரில் பார்த்துருக்குறேன். இப்போ அப்போ வந்து நான் 10th படித்தேன். இப்போ கல்யாணம் ஆகி பெரிய பையனை வந்திருக்கிறேன், பையனை கூப்பிட்டு வந்திருக்கிறேன். பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரஜினிகாந்த் என்றவர் மனிதனை மீறி ஒரு பெரிய ஒரு சக்தி அவர்கிட்ட இருக்குது. ரஜினிகாந்த் தனி மனிதன் கிடையாது, சாதாரண மனிதனாகவும் சொல்ல முடியாது. மாமனிதன்ல அவர் ஒரு ஆள், சித்தர், அதாவது பெரிய ஆன்மீகவாதி அவர். அவரை வந்து அவரை வச்சு படம் இடத்துல படம் ஓடுன்ற லெவலில் அவர் வந்து அவருக்கு ஒரு ராசி இருக்குது. ரெண்டாவது தமிழ்நாட்டில் அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது. எல்லாராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு நடிகர் ரஜினிகாந்த் என்பதில் சொல்லிக்கொள்வதில் பெருமை அடைகிறேன்.
Happy birthday Rajini sir.
Rajini சாருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்னும் நீடூழி வாழ ஆசீர்வாதம் தெரிவிக்கிறேன்.
கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது. ஹாப்பி பர்த்டே தலைவரே.
ரஜினி சார் தான்.
தலைவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிறந்தநாள். அவர் இன்னும் மேலும் மேலும் அவர் நல்ல படங்கள் கொண்டு வந்து மக்களுக்கு நல்ல கருத்துக்களாக சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன்.
எனக்கு தலைவர் ரொம்ப பிடிக்கும். எனக்கு இன்னைக்கு தலைவர் பிறந்த நாள் அது நல்லபடியாக இருக்கணும். அவர் இன்னும் மேலே மேலே நல்லா வளரணும். நல்லா ஒரு 100 ஆட்சி வரைக்கும் இருக்கணும்.
தலைவர் சூப்பர் ஸ்டார் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நீங்களே ரஜினி பார்த்துக்கிறீங்க.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் ரஜினி ஐயா அவர்களுக்கு. உங்க வயசானாலும் உங்க ஸ்டைலும் அழகும் இன்னும் மாறவே இல்லை. Thank you.
இன்னைக்கு தலைவருக்கு பிறந்த நாள், உங்களோட விஷ் பண்ணுங்க தலைவருக்கு.
ரஜினிகாந்த் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இது 75வது பிறந்த நாள் அவருக்கு. அவர் நீரோடி நல்லா வாழ்க. என் வழி தனி வழி, ஓகேவா? மாதிரி சொல்லுவா. ரொம்ப பிடிக்கும் ரஜினி படம். எனக்கு ரொம்ப பிடிச்சது தளபதி. தளபதி ரொம்ப பிடிக்கும். Thank you.
பார்த்தீங்கன்னு வச்சுக்க, பார்த்தோன்னு வச்சுக்க, ரஜினி சாரோட தீவிர ரசிகர் கையில பச்சையா கொடுத்துருக்காரு. இங்க பாருங்க, கையை காட்டு, கையை காட்டு, கையை பாரு.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ரஜினிகாந்த். 75வது பிறந்த நாள். இன்று 100 ஆண்டு வாழ்க. நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
தலைவருக்கு ரஜினிகாந்த் சாருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
ஜெமினி தேவா.
ஜெமினி தேவா. ரஜினி சார் ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
சின்ன வயசுல பிடிக்குமா?
நல்லா பிடிக்கும்.
என்ன படம் அவரு படம்?
பழைய படம் பில்லா, மாவீரன், வேலைக்காரன்.
தலைவர் பத்தி ஒரு டைலாக்.
அண்ணாமலை. அண்ணாமலை தியேட்டர்ல தான் சார்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ரஜினி சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் ரஜினி சார். தலைவர் பார்த்து தலைவர்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ரஜினி வந்து அவர் வச்சு தான் நான் வந்து பங்க்ல வைக்க ஆரம்பிச்சேன். அவர் சூப்பர் ரஜினி. ரஜினி வந்து அவர் சூப்பர் ஸ்டார். அவர் மாரி தான் எங்களுக்கு ஆசை. அவர் அண்ணன் அவருக்கு தான் பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஆன்மீகவாதி, நேர்மையானவர், நம்பிக்கையானவர், மக்கள் களத்தில் நிற்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவர். வார்த்தைகள் விட்டால் அது வெற்றிகரமான செய்து முடிக்கிற தருணம் ரஜினிகாந்த்.
ஸ்டார் அவரு ஃபர்ஸ்ட் வந்து இந்தியா லெவலில் சூப்பர் ஸ்டார் வந்து அமிதாப் பச்சன். தமிழ் சூப்பரான நடிகர், எல்லாருக்கும் சமத்துவமாக பழகக்கூடியவர், நல்லது செய்யக்கூடியவர், பொறுமையானவர், மிக நல்லவர், கடவுள் பக்தி உள்ளவர். அவருடைய படம்லாம் இன்னைக்கு காலையில் சொன்ன திருவிழா வந்து இன்னும் மேலும் மேலும் 75 வயசானாலும் 70 வயசு குமரன் அவர், 70 வயசு கிழவன் இல்லை, 70 குமரன் அவர். அவர் சொன்ன மாதிரி வயசு ஏறல, 70, 76, 70, 74, 70, 65 மாறுது. அவருக்கு வயசு ரொம்ப கம்மியாயிடுச்சு. அவர்கிட்ட கற்றுக்க நல்ல பண்பு கற்றுக்கலாம். அடுத்தவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை உள்ளது, நல்ல பண்பு உள்ளவர். அவர் உடம்பு வந்து அவர் வந்து தினைக்கும் வந்து உடற்பயிற்சி செய்கிறாருன்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்து அவர் யோகா செய்கிறாங்க போல. நல்ல விதமாக கண்ட்ரோலாக வச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு இளையவன் சின்ன பையன் நடிக்க முடியுது. 20 வயசு நடிகை, 25 வயசு நடிகை கூட ஈக்குவல் பண்ணி நடிக்கும் தான் காரணம் உடல் அமைப்பு தான். உடல் அமைப்பு காரணம் வந்து அவருடைய உடல் பயிற்சி தான் முக்கிய காரணம். நிறைய நம்ம கற்றுக்க வேண்டியது இருக்கு. நிறைய, அதாவது ஆன்மீகத்தை பற்றியும் கற்றுக்கணும், சமத்துவத்தை பற்றி கற்றுக்கணும், மரியாதையை கற்றுக்கணும். ஃபர்ஸ்ட் யாராக இருந்தாலும் மரியாதை கொடுத்து பேசக்கூடியவர். அவர் மேலும் மேலும் 100 ஆண்டு காலம் வாழ்ந்து மக்களுக்கு வந்து கலை சேவையும் செய்யணும், நல்ல இளைஞர்களுக்கு வந்து நல்ல சேவை செய்யணும்.
நான் ஒரு ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர். இப்போ நடிகர்களை பற்றி சொல்லணும்னா ரஜினிகாந்த் ஒரு எடுத்துக்காட்டான நடிகர் தான். ஏன்னா சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். அவர் படங்கள் எல்லா படமே ரொம்ப அருமையாக ஓடிட்டு இருக்கு. இப்போ கூட இன்னும் ஒரு 2 வாரத்துல ஒரு வாரத்துல ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. படையப்பா வந்துருச்சு அன்னைக்கு. படையப்பா பழைய படையப்பா மாதிரியே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவருக்கு அதே மாதிரி இப்போ நீலாம்பரி மாதிரி அவருக்கு ஸ்டைலில் மாறவே மாறாது. ரொம்ப அருமையான நடிப்பு. படையப்பாவா எப்போ பார்த்தேன்னு கேட்குறீங்களா? படையப்பா வந்த புதுசுலேயே பார்த்துட்டேன், ரஜினிகாந்த் அவர் தான் சொல்லலாம். பொல்லாதவன்லேருந்து நல்லா பிடிக்கும், பொல்லாதவன்லேருந்து நல்லா பிடிக்கும். தப்பு தாளங்கள்லாம் நல்லா அருமையாக நடிச்சிருப்பார். அந்த 16 வயதில் வந்து பரட்டை பரட்டை வேடம்லாம் நல்லா அருமையாக இருக்கும். ரஜினியுடைய இப்போ அருமையான நடிகர். அவருடைய உடற்பயிற்சின்றதை விட அவர் டைட் கண்ட்ரோல் சூப்பராக வச்சுருப்பார். ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா டைட் கண்ட்ரோல் நல்லா இருக்கணும். ரொம்ப நல்லா ஆன்மீகத்தை நல்லா இருப்பார். அவரை பற்றி கூட சில பேர் சொல்லுவாங்க, அவர் அடிக்கடி இமயமலைக்கு போயிடுறாரு, கஞ்சி அடிக்கிறாரு, அதனால தான் அவர் அப்படி இருக்கான்றாங்க. அதெல்லாம் அல்ல, தவறான செய்தியை மக்கள் பரவிட்டு இருக்காங்க. பட் அவர் உண்மையிலே அவருடைய உடல் இந்த அளவு கட்டுக்கோப்பாக இருக்கிறதுக்கு காரணம்னா அவருடைய விடாமுயற்சி, கடுமையான உடற்பயிற்சி, மக்களுடைய பழகக்கூடிய நல்ல அருமையான பழக்க வழக்கங்கள் தான். அவர் எல்லோருடுமே வந்து அன்பாகவும் பண்பாகவும் பழகி கொண்டிருக்கார். அவருக்கு ஆண்டவன் இன்னும் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வங்களை கொடுக்கட்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டி.
ரொம்ப பிடிக்கும் டாடா பாட்டு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரஜினி.
திமிரி வர ஒரு வேட்டைகள் நடக்கிறதே.
Thank you all. Happy birthday Rajini sir.
மின்சார கண்ணா, ஏன் எல்லாருக்கும் உனக்கு சின்ன தெரியுமா? வயசானாலும் உன் அழகும் ஸ்டைலும். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ரஜினி சார்.
ஓகே.
செஞ்ச தப்புக்கு தான் மன்னிப்பு, தெரிஞ்சே செஞ்ச தப்புக்கு மன்னிப்பே கிடையாது. என்
அடிக்கடிக்கு சொல்லுவியே நீலாம்பரி வலி தனி வலின்னு, இந்த நீலாம்பரி வலியே தனி வலி. வணக்கம் சார். ரஜினிகாந்த் சார், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஓகே.
பாஷா பாரு, பாஷா பாரு, பம்பாய் ஆளும் ராஜா பாரு, படம் எடுக்கும் படைய பாரு, பாஷா பேரில் கப்பல் பாரு, வாதம் கொட்டும் கப்பம் பாரு, 10 மாடி கட்டடமெல்லாம் பாஷா வந்தா பண்ணியும் பாரு, நாசிக் நகரில் நோட்டடிச்சா பாஷா.